ஆண்டவர் பார்த்தாரு, இந்த பக்கம் எல்லாம் சோத்து மூட்டை தின்னுட்டு அவன் பேசுறதை கேட்டு பயந்து ஓடு, இங்க சிங்கத்தையே போட்டு இது பண்ற ஆண்டவர் பார்க்கிறாரு, இந்த ஆட்டு இடையனை அங்க தூக்குனா என்ன, அவனை அப்படிக்கா தூக்கி வீசுனா என்ன அப்படின்னு கர்த்தர் யோசித்தார். இருக்கீங்களா? யோசித்தார். புரியுதா நான் பேசுறது? என் பிரசங்கம் உங்களுக்கு புரியுதா? அப்படி பார்க்கிற தேவன் பார்த்தாரு, இவன் ஆட்டுக்கு இவ்வளவு அக்கறையா இருக்கான், தூக்குடா அவனை அப்படின்னு தூக்கி சவுல் அந்த பக்கம் தூக்கி வீசிட்டு சமஸ்த இஸ்ரவேலின் மேல் வாழலும். ஆமென். சபைக்காக வைராக்கியம் உள்ளவர்கள் உன்னை உயர்த்துவேன் என்பது தேவ. அல்லேலூயா. சவுலே, உமக்கு கட்டளை ஒடுக்கப்பட்டது, அந்த கட்டளை கை கொள்ளாமல் போனீர். ஆனால் ஒருவனை தன்னுடைய ஆடுகளுக்காக வைராக்கியம் உள்ள ஒருவனை கர்த்தர் ஆமென் இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக கட்டளையிட்டார். இந்த வருஷம் கர்த்தர் உங்களுக்கு மகிமையான உயர்வுகளை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். உன்னை உயர்த்துவேன் என்பது தேவ, உன்னை உயர்த்துவேன் என்பது தேவ, உன்னை உயர்த்துவேன் என்பது தேவ. இன்னும் சிலர் பேசலே, உன்னை உயர்த்துவேன் என்பது தேவ, உன் பொருளாதாரத்தை உயர்த்துவேன் என்பது தேவ, உன் ஆவிக்குரிய வாழ்க்கை உயர்த்துவேன் என்பது தேவ, உன்னுடைய எல்லா சூழ்நிலையும் நீ மேன்மைப்படுவாய் என்பது தேவ கட்டளை. அல்லேலூயா.